ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Solai home channel. First time நம்மளோட சேனலை பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இன்றைக்கி நல்ல ஒரு டைட்டிலுங்க, அதாவது பெண்களுக்கு தேவையான குறிப்புகள் தான். வீட்டில் லக்ஷ்மி கடாட்சியம் பெறுகிறதுக்கு இல்லத்தில் நம்ம என்னென்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கிறணும், எதை எதை நம்ம செய்யணும் அப்படின்ற ஒரு லாங் வீடியோ தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க, டிப்ஸ் நம்பர் 1. வீட்டில் லக்ஷ்மி கடாட்சியம் பெருக முதல்ல பெண்கள் எப்பொழுதுமே மங்களகரமாக இருக்கணும். டிப் நம்பர் 2, எந்த ஒரு வீட்டில் மாதுளை, மருதாணி, துளசி செடி இந்த 3 செடிகளுமே இருக்குதோ அந்த வீடு எப்போவுமே மகாலட்சுமி நிரந்தரமாக நித்தியவாசம் செய்வாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். எந்த ஒரு வீட்டில் துளசி செடிக்கு தினம்தோறும் வாசல் தெளித்து கோலம் போட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்கிறோமோ அந்த ஒரு வீடு எப்போவுமே சுபிக்ஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை துளசி செடிக்கு மஞ்சள், குங்குமம், வெற்றிலை, பாக்கு, பூ, அப்புறம் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு செய்யணும். டிப் நம்பர் 4, காலையில் சுப்பிரபாதம், லலிதா சகஸ்ரநாமமும், மாலை நேரத்தில் கந்த சஷ்டி கவசமும், லக்ஷ்மி சகஸ்ரநாமம் அல்லது லக்ஷ்மி போற்றிகள், ஸ்லோகம் இந்த மாதிரி பாடல்கள் ஒலிக்கச் செய்ய வைக்கிறோமோ அந்த வீடு எப்போவுமே துன்பம் என்ற ஒன்று நெருங்கவே நெருங்காது. டிப் நம்பர் 5, சனிக்கிழமைகளில் வீட்டில் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாடல் ஒலிக்கச் செய்யணும். அது மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு கோவிலில் பெருமாள் கோவிலுக்கு வார வாரம் சென்று நம்ம வழிபாடு செய்கிறதன் மூலமாகவும் அந்த பெருமாளோட அனுகிரகம் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். டிப் நம்பர் 6, வெள்ளிக்கிழமைகளில் கோமாதா பூஜை, அதாவது வீட்டில் நம்ம வச்சு வழிபாடு செய்வோம் இல்லையா, பசுவும் கன்று, அதுக்கு அபிஷேக ஆராதனை செஞ்சு வழிபாடு செய்யணும். பக்கத்தில் யார் வீட்டிலையாவது உங்களுக்கு பசுமாடு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா காலையில் 6 to 7 பசு கண்ணுக்கு வாழைப்பழம் தொடர்ந்து நீங்கள் கொடுத்துட்டு வரணும். டிப் நம்பர் 7, வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் நிலைவாசல் பூஜை, அதாவது தலைவாசலுக்கு உரிய உன்னதமான ஒரு பூஜை ஏற்கனவே நம்மளோட சேனலில் போட்டிருக்கோம். அதை பார்த்து நீங்களும் இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் தலைவாசல் பூஜை செய்யுங்க. டிப் நம்பர் 8, வெள்ளிக்கிழமை பஞ்சகவ்யம் அல்லது கோமியம், பால், தயிர், நெய், மஞ்சள் தூள் இது அஞ்சையுமே கலந்து, அது போக உங்கள் வீட்டில் ஏற்கனவே வச்சுருப்பீங்க இல்லையா பல புண்ணிய ஸ்தலத்தில் இருக்கிற தீர்த்தம், இது எல்லாத்தையும் சேர்த்து வீடுகளில் வாரந்தோறும் தவறாமல் வீட்டில் தெளிங்க. டிப் நம்பர் 9, வார வாரம் வெள்ளி வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பஞ்சகவ்ய விளக்கும் மாலை நேரத்தில் உப்பு தீபமும் தொடர்ந்து வழிபாடு செய்யணும். டிப் நம்பர் 10, அதாவது மாதத்தில் ஒரு நாள் ஏதாவது ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டினா பௌர்ணமி தினமாகவும் இருக்கலாம். மண் அகல்லையே 5 முக விளக்கு இருக்குது. கடைகளில் இப்போ நம்மளுக்கு 5 முகம் 7 முகம் விளக்கெல்லாம் கிடைக்கிது. அதில் 5 முகம் விளக்கு வாங்கி மாலை நேரத்தில் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயாருக்கு உரிய குங்கும அர்ச்சனை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து நாம் செய்கிறதன் மூலியமாக வீட்டில் கஷ்டம் பண கஷ்டம் என்பது வரவே வராது. டிப் நம்பர் 11, வாரத்தில் ஒரு நாள் அல்லது மாதத்தில் ஒரு நாள் மாவிலை தோரணம் கட்டாயம் பூஜை அறையிலும் தலைவாசலிலும் கண்டிப்பாக நம்ம கட்டணும். டிப் நம்பர் 12, தினமும் காலையும் மாலையும் எந்த ஒரு வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறோமோ அந்த ஒரு வீட்டில் வந்து கண்டிப்பாக குலதெய்வத்தோட முழு அனுகிரகமும் கிடைக்கும். டிப் நம்பர் 13, வீட்டுக்கு எந்த ஒரு சுமங்கலி பெண்கள் வந்தாலும் அவங்களுக்கு வந்து மனம் நிறைஞ்சு நீங்கள் குங்குமம் கொடுத்து அனுப்பணும். டிப் நம்பர் 14, வாரத்தில் ஒரு தடவையாவது பச்சரிசி ஊற வச்சு நம்ம கோலமாவு மாதிரி ரெடி பண்ணி தலைவாசலில், பூஜை அறையில், அப்புறம் அடுப்படி, இது 3 இடங்களிலையுமே நீங்கள் வந்து மாக்கோலம் போடணும். ஊற வச்சு அரைக்காட்டினாலும் வீட்டில் இடியாப்ப மாவு அரைச்சி வச்சுருப்பீங்க இல்லையா, அது வந்து பச்சரிசி மாவாக மட்டும் இருக்கணும். அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் பன்னீர் கலந்து இந்த மாக்கோலத்தை தொடர்ந்து போடுங்க. டிப் நம்பர் 15, தினமுமே காலை மாலை 2 நேரமுமே பத்தி மற்றும் சாம்பிராணி எந்த ஒரு வீட்டில் தொடர்ந்து நம்ம இந்த மாதிரி நறுமணமான பொருட்களை பயன்படுத்துகிறோமோ அந்த வீட்டில் எப்போவுமே நேர்மறை ஆற்றல் வந்து நிறைஞ்சு இருக்குங்க. டிப் நம்பர் 16, விளக்கெரியும் வீடு வீணாக போகாது. நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடிய இந்த தீப ஒளி மாதிரி உங்களுடைய வாழ்க்கையும் எப்போவுமே பிரகாசமாக இருக்கும். டிப் நம்பர் 17, அதாவது எவ்வளவு ஒரு லக்ஸரி லைஃப், அதாவது வசதியானவங்களாக நீங்கள் இருந்தாலும் தினமுமே காலை நேரத்தில் வீட்டு வாசலில் கோலம் போடாமல் இருக்கவே கூடாது. ஏன்னா இப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம சம்பாதிக்கிற பணம் எப்போவுமே நம்மக்கிட்ட லக்ஷ்மி கடாட்சியமாக நிலச்சி நிற்கும். டிப் நம்பர் 18, அதாவது தலைவாசல் படியாக இருந்தாலும் எந்த ஒரு படியாக இருந்தாலும் படியில் உட்காந்து எந்த ஒரு காரியத்தையும் சுப காரியத்தையும் நம்ம வந்து பேசக்கூடாது, நல்ல விஷயங்களையும் பேசக்கூடாது. இந்த மாதிரி படியில் உட்காந்து பேசும்போது வீட்டில் வந்து தரித்திரம் உண்டாகும். இப்போதாங்க நம்ம வாழ்க்கையில் முக்கியமான நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய 2 விதமான விஷயங்களை நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கிறணும். இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் ஒவ்வொருத்தரும் உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க.
இப்போது டிப் நம்பர் 19, வீட்டில் எப்போவுமே கஷ்டத்தை மட்டுமே பேசாதீங்க. ஏன்னா வீட்டோட 4 மூலையிலையுமே 4 தேவதைகள் தேவாதி தேவர்கள் குடியிருப்பாங்களாம். நம்ம எதை பேசினாலும் அவங்க வந்து அப்படியே ஆகட்டும், அதுவே ஆமாம் ஆமாம் அப்படின்னே சொல்லி நம்ம பேசுகிற விஷயத்தை நடத்த செய்யக்கூடிய ஒரு வைப்ரேஷன் வந்து அவங்களுக்கு இருக்குதான். அதனால் கெட்ட விஷயத்தை பேசாமல் எப்போவுமே நல்ல விஷயத்தை மட்டுமே பேசுங்க. டிப் நம்பர் 20, இது ரொம்ப ரொம்ப ஒரு அனைவருக்கும் அவசியமான ஒன்று. அதாவது கர்மா விலகணும்னா முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நம்ம சின்ன வயசுலேருந்து நம்ம செஞ்ச தவறுகள் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா யோசித்து பார்க்கணும். அறியாமல் செய்த தவறும் இருக்குது, அறிந்து செஞ்ச தவறுகளும் இருக்குது. ஏன்னா தவறு செய்யாதவங்க இந்த உலகத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. தெரியாமல் செஞ்ச தப்புக்கு கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு கடவுள்கிட்ட மன்னிப்பு உண்டு. ஆனால் தெரிஞ்சே செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு மட்டுமில்லை, எந்த விதத்தில் நம்ம தவறு செஞ்சோமோ அதே விஷயத்தில் தான் நம்மளுக்கு வந்து தண்டனையும் கிடைக்கும். அதனால் எந்த தவறை நம்ம செஞ்சோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளால் முடிஞ்ச தானம் தர்மங்கள், மற்றவங்களுக்கு உதவி செய்கிற அந்த ஒரு மனப்பான்கு இது இருந்தாலே நம்மளுடைய கர்ம வினை படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு வந்து குறையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு கண்டிப்பாக நான் வந்து நம்புகிறேன். இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்களும் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னையிலேருந்து நீங்கள் ஒவ்வொருத்தரும் நான் கடைசியாக சொன்ன அந்த ஒரே ஒரு விஷயத்தை யோசித்து சிந்திச்சு உங்களுக்குள்ளேயும் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டுட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. பாய்.